அண்ணா வளையல் இருக்காண்ணா?
என்ன வளையல்மா வேணும்? எங்கள்கிட்ட எல்லா வகையான வளையலும் இருக்கு.
தங்கத்துல வளையல் இருக்கா?
தங்கத்துல வளையல? தங்கத்துல வளையல்லாம் எங்கள்கிட்ட இல்லம்மா.
அண்ணா தங்கத்துல வளையல் இருந்தா சொல்லுங்க, உடனே வாங்கிக்கிறேன்.
ஒழுங்கா போயிரு, அவ்வளவுதான் மரியாதை கட்டுறேன் பாத்துக்க. ஏண்டி தள்ளு வண்டிக்காரனை பார்த்தா உனக்கு இலக்காரமா போச்சா? தங்கத்துல வளையல் எடுக்கிறதுனா வள்ளி விலாசுக்கு போங்கடி. ஏண்டி இங்க வந்து எங்க டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? தள்ளிட்டு போயிருந்தா நான் பக்கத்து தெருவுக்கு போயிருப்பேன். மூஞ்சி மோரையும் பாரு, போடி.
என்ன கொழுக்கட்டை கோவமா உட்கார்ந்திருக்கே, என்னடி ஆச்சு?
எனக்கும் என் புருஷனுக்கும் அடிக்கடி சண்டை வருது. அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருப்போம்.
அப்படி என்னடி நடந்தது?
கல்யாணம் தான்.
குந்தாணி, உன்னால கல்யாணம் முருங்கையில கட்டி வச்சு உரிக்கணும்டி. ஊர தெரிஞ்சுக்கிட்டான் உலகம் புரிஞ்சுக்கிட்டான் ஓனாண்டி, ஏன் கோணாண்டி.
எங்கடி போயிட்டு வர?
பக்கத்து பண்ணைக்கிடி.
எத்தனை தடவை சொன்னாலும் நீ திருந்த மாட்டல. இன்னைக்கு ஃபுல்லா போய் வெளியே நில்லு, அப்பதான் உனக்குலாம் அறிவு வரும்.
ஓ, அதான் நீ அடிக்கடி வெளியே போறியா?
பையனை இட்லி மாதிரி பொத்தி பொத்தி எடுத்தா அது அம்மா.
அதே பையனை தோசை மாதிரி புரட்டி புரட்டி எடுத்தா அவதான் பொண்டாட்டி.
டேய் மூட்டு போட.
அக்கா, உங்க மாமியார் சாப்பிடுற சாப்பாட்டுல உப்பள்ளி கொட்டுங்க, இதோ உங்களுக்காக.
இதுல எது உப்பு எது சீனின்னு சொல்லுப்பா.
என்னத்த ரெண்டு வெள்ளை கலர்ல இருக்கு, உப்பு பிங்க் கலர்ல இருக்கும்.
ஆமா, பீ கலர்ல இருக்கு. இதுல வேற இதோ உங்களுக்காக. என்ன இதோ உங்களுக்காக? சமைக்கிறவங்களுக்குள்ள உப்பை பத்தி தெரியும், நீ சாப்பிடுறவங்களுக்கு எப்படி உப்பை பத்தி தெரியும்?
உப்பு எதுவும் தெரியாம மாத்தி கத்தி கொட்டி என்னைய கொன்றாதேடி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமான.
மச்சான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்றா.
ஆன் பண்ணிட்டேன்டா.
ஏய் பாஸ்வேர்ட் சொல்றா.
சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்றா.
சொல்ல மாட்டேன்டா.
அப்படியே ஆன் பண்ண?
டேய் பாஸ்வேர்டே சொல்ல மாட்டேன்டா.
என்னங்க தோசை போதுமா?
போதாதுமா, கொண்டு வா.
என்னங்க தோசை போதுமா?
போதாதுமா, கொண்டு வா.
உன்னை இன்னொரு ஓட்டி கொண்டு வர சொல்றான், அப்புறம் பாத்துக்கிறேன். என்னங்க தோசை போதுமா?
போதும் போதும்.
நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஏங்க புருஷனோட ஆயுள் நீடிக்க சுமங்கலி விரதம் இருக்கணுமா?
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்ல, மௌன விரதம் இருந்தாலே போதும்.
உனக்கு எப்பவுமே அவ மேல ஒரு கண்ணுதான். அவதான் ரெடியா இருக்காலாமே. என் சக்கலத்து முண்ட பரோட்டா வேணும் பூரி வேணும்னு அவ சீவி சிங்காரிச்சு வரும்போது செருப்பு எடுத்து அடிச்சிருக்கணும். பழனிக்கு போனோம், அம்மா பஞ்சாமிர்தம் கொடுக்க சொன்னாங்க. திருப்பதிக்கு போனோம், அம்மா லட்டு கொடுக்க சொன்னாங்க. திருச்செந்தூருக்கு போனோம், அம்மா துண்ணூர் கொடுக்க சொன்னாங்க. அப்படி அவ அடிக்கடி வரும்போதே அவளை வகுந்திருக்கணும். நான் இப்படி ஒரு வெகுளியா இருந்திருப்பேன்.
சித்தி, மனுஷங்கெல்லாம் எப்படி உருவானாங்க?
ஆதாம் ஏவாள்னு கடவுள் ரெண்டு பேரை படைச்சாங்கடி. அதுல இருந்து தான் மனுஷங்க உருவானாங்க.
சித்தப்பா, மனுஷங்கெல்லாம் எப்படி உருவானாங்க?
குரங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனுஷங்க உருவானாங்கம்மா.
சித்தி, நீ ஆதாம் ஏவாள்ல இருந்து மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்ற, சித்தப்பா குரங்குல இருந்து மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்லுது. ரெண்டுத்துல எது உண்மை?
ரெண்டுமே உண்மைதாண்டி.
எப்படி?
என் குடும்பம் ஆதாம் ஏவாள் பரம்பரை, உங்க சித்தப்பா குடும்பம்
குரங்கு பரம்பரை.
எனக்கும் 7 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருந்துச்சு. ஆனா நான் தான் 8வது தலைமுறையில பிறந்து தொலைச்சிட்டேன்.
ஏண்டா பாலாஜி, காலையில நீ அங்க வர்றப்ப நல்லா தெரியற, கிட்டக்க வர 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 திடீர்னு காணா போயிடுறியே, ஏண்டா? என்னது அதுவும்.
கண்ணு?